Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான பீன்ஸ் paruppu usili எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி ஐயர் வீட்டிலலாம் இது அதிகமாக பண்ணுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான paruppu usili எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீன்ஸ் paruppu usili பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. ஸோ இது 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் நல்லா கடலை பருப்பு ஊறிடுச்சுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சிருந்த கடலை பருப்பு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது கூடயே காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் நான் இன்னைக்கு 3 மிளகா எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், இது கூடவே 2 பல்லு பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு வந்து நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சாச்சு. தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இப்போ இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு இட்லி பானையை போட்டுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பானையை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா ஒட்டாமல் வரணுங்க. ஸோ இதை வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒரு 1/4 கிலோ பீன்ஸு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. இந்த பருப்பு உசிலிக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து. இப்போ கடுகு நல்லாவே வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப் வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பீன்ஸை போட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பீன்ஸை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பீன்ஸு வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருந்த அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வேக வச்சிருந்த அந்த கடலைப்பருப்பை போட்டுட்டு ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா கடலைப்பருப்பு அந்த மாவு வந்து நல்லா பூ பூவாக மசிஞ்சிருங்க. அவ்வளோதாங்க, பருப்பு நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து பீன்ஸ் வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பீன்ஸு ரொம்பவும் வேகக்கூடாதுங்க, ஓரளவுக்கு கடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அந்த கலரும் மாறக்கூடாது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சிருந்த பருப்பு அதில் சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ பீன்ஸு பருப்பு உசிலிக்கு வந்து பீன்ஸு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், பருப்பு தாங்க நிறையா இருக்கணும். இப்போ பருப்பையும் பீன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 கப் வந்து தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பீன்ஸு paruppu usili கலர்ஃபுல்லாக செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். சுட சுட சூப்பரான பீன்ஸு paruppu usili அட்டகாசமாக ரெடி ஆயிட்டுங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.